என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று எட்டு திக்கிலும் ஒழித்துக் கொண்டிருக்கக்கூடிய வஞ்சிக்கப்படுகின்ற தமிழர்களுக்கு வரமாய் வந்த தலைவன் அண்ணன் சீமான் இப்பொழுது உங்கள் முன்னிலையில்.
அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க?
தமிழ்நாடு தேர்வாணையத்திலே நடக்கிற முறைகேடுகளால் பாதிக்கப்பட்ட நம் உடன் பிறந்தார்களுக்காக உணர்வோடும் உறவோடும் உரிமையோடும் கூடி இந்த போராட்டத்தை பொதுக்கூட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்திலே இன உணர்வோடும் மான உணர்வோடும் கூடியிருக்கிற என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பேசிய நம்முடைய தம்பிகள் எத்தனையோ தலைவர்களை சந்தித்து இந்த சிக்கலை எடுத்து கூறி இதற்கொரு முடிவு வெடிவு காண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். ஆனால் ஒருவர் கூட அதை செய்ய முன்வரவில்லை என்று வருந்தினார்கள்.
இங்கே என் தம்பி தங்கைகள் மட்டுமல்ல, என் இன மக்கள், என்னரும் பெற்றோர்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். வாக்குக்காக நிற்பவர்கள் எப்போதும் மக்களின் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள். ஓட்டுக்காக நிற்பவர்கள் அதையேதான் குறிவைப்பார்களே ஒழிய நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டார்கள், சிந்திக்க மாட்டார்கள். திரும்ப திரும்ப உங்கள் பிள்ளைகள் நாங்கள் பதிவு செய்வது, நாங்கள் வாக்குக்கானவர்கள் அல்ல, வருங்கால என் தம்பி தங்கைகளின் வாழ்க்கைக்கானவர்கள். நாங்கள் ஓட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் தம்பிகள் நாங்கள் தலைவர்களை சந்தித்தோம் என்றார்கள். அது தவறு. நீங்கள் சந்தித்தது யாரும் தலைவர்கள் இல்லை. நாம் அப்படி நினைத்து கொண்டோம், அவர்கள் தரகர்கள் என்பதை இனிமேலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களிடத்தில் உரிமையோடு பாசத்தோடு உங்களுக்கு ஒன்றை சொல்ல உங்கள் அண்ணன் விரும்புகிறேன். நான் இந்த களத்திற்கு வரும்போது எனக்கென்று முன்னவர்கள் யாரும் இல்லை. ஆனால் இன்று உங்களுக்கென்று ஒரு அண்ணன் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையும் திமிரும் உங்களுக்கு இருக்கிறது. என் மீனவ சொந்தங்களுக்காக பிரச்சனை என்றால் அதற்கு நாங்கள் போராடுவது அவர்கள் எங்களோடு நிற்பார்கள், எங்களுக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்பதற்காக அல்ல. வேளாண் பெருங்குடி மக்களுக்கு ஒரு பிரச்சனை போராட்டம் என்றால் அங்கே போய் அந்த போராட்டத்திலே பங்கேற்று அவர்களோடு நிற்பது என்பது அவர்களின் ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும், அவர்களின் வாக்கை நாங்கள் பெற முடியும் என்பதற்காக அல்ல. இஸ்லாமிய சொந்தங்களுக்கு பிரச்சனை என்றால் அவர்களோடு இணைந்து நிற்பது, அவர்கள் எங்களை ஆதரிப்பார்கள், எங்களுக்கு வாக்கு தருவார்கள் என்று நம்பி இல்லை.